திருவாரூரில் தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதிமொழி வாசிக்க 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். போதைப்பொருள் அற்ற தமிழ்நாடு என்ற நோக்கத்தை எட்டுவதற்காக இன்று 1 கோடி மாணவர்கள் பங்கேற்கும் பெருந்திரள் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருவாரூரில் வடபாதிமங்கலம் சோமசுந்தரம் ஆண்கள் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதிமொழியை வாசிக்க பள்ளி மாணவர்கள் திரும்ப வாசித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். அவர்களை நல்வழிப்படுத்த நுகர்வு, பயன்பாடு தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் உளமார உறுதி கூறுகிறேன்.